கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். அதில் கூட டன்னு கணக்கில் உங்களுக்கு வெள்ளி வேணுமா? டன்னு கணக்கில் உங்களுக்கு தங்கம் வேண்டுமா? ஆண்டவர் உங்களுக்கு டன்னு கணக்கில் தங்கத்தையும் வெள்ளியும் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி இந்த கிரண் எசேக்கியேல் என்பவர் பெங்களூரில் பச்சை பொய்யில் பயங்கரமான பொய்யை இன்று உபதேசமாக போதனையாக கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார் என்பதை இன்றைக்கு பேசி அதை எச்சரித்து மக்களை அவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். பிரியமானவர்களை காப்பாற்ற வேண்டும். அதாவது அவர் கொடுக்கின்ற உதாரணம் ஆபிரகாமுக்கு தங்கம் வெள்ளி எல்லாம் அப்படியே சீமானா இருந்தானாம். நான் கேட்குறேன், இயேசு கிறிஸ்து கூட இருந்த அப்போஸ்தலர்கள் தேவாலயத்திற்கு போகும் முன்பாக பிச்சை எடுக்கிற மனிதனிடம் எங்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது, இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமை, இயேசு கிறிஸ்து நாமம் மட்டும்தான் எங்ககிட்ட இருக்கிறது அப்படி என்று சொன்னார்கள். ஆண்டவர் கூட இருந்தவங்ககிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை. ஆனால் இவர் சொல்கிறாரு டன்னு கணக்கில் வெள்ளியும் தங்கமும் ஆண்டவர் கொடுக்க போகிறாராம். அதுக்கு பிறகு தான் அந்த செய்தியை அவர் பேசுகிற பொய்களை கேட்கும் பொழுது, அதாவது 3 சைட்டு 10 சைட்டு பிளாட்டு வாங்க போகிறாரு. அந்த பிளாட்டுக்காக அவர் அப்படியே பொய்யை அப்படியே அப்படியே அடித்து கொண்டே வருகிறாரு அந்த போதனை முழுவதுமாக. அப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து வரி கட்டுவதற்கு கூட போய் மீனை அப்போ தூண்டில் போட்டு மீன் எடு, வாயில் பணம் இருக்கு எடுத்துக்கட்டு. சுவிசேஷம் நற்செய்தி பிரசங்கிக்கப்படும் போது அத்தனை பேருக்கும் உணவளிப்பதற்கு கூட நம்ம கிட்ட இருக்கிற 200 பணம் கூட பத்தாதுன்றாங்க, பணம் இல்லை. ஆனால் இவர் சொல்கிறாரு டன்னு கணக்கில் சில்வர், டன்னு கணக்கில் கோல்டு கொடுக்க போகிறாராம் ஆண்டவர். எப்படி கொடுக்க போகிறாருன்னா பயங்கரமாக ஒன்று சொல்கிறாரு. அதாவது இவர்களெல்லாம் மலை பிரசங்கம் படித்தார்களா என்று தெரியவில்லை. இதில் வேறு டாக்டர் பட்டம் வேறு, இதில் வேறு ப்ரொஃபெட்டு பட்டம் வேறு, இதில் வேறு எவாஞ்சலிஸ்ட் பட்டம் வேறு, இதில் பாஸ்டர் பட்டம் வேறு. அப்படியே காலங்கள் போக போக எத்தனை பட்டங்கள் அவர் போட்டுக்கொண்டார் தெரியுமா? ஐயோ ஐயோ. இப்போ என்ன கேள்வின்னா, இவர் வந்து 500 உணவுகளை இவர் தவிர்க்கிறாராம், உபவாசம் இருக்கிறாராம். அடிக்கடி அதை சொல்லினேங்கிறார் மக்கள்கிட்ட, நான் வந்து 500 உணவை தவிர்த்து பலவிதமான உணவுகளை, 500 உணவுகளை நான் தவிர்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட. எனக்கு வல்லமை, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அபிஷேகம், ஆண்டவர் பயங்கரமான வல்லமை எனக்கு கொடுக்க போகிறார். அந்த வல்லமையின் மூலமாக டன்னு கணக்கில் சில்வரும் தங்கமும் கோல்டும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அப்படிப்பட்ட காரியத்தில் ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறாரு அப்படின்னு சொல்லிக்கொண்டே வராரு. சொல்லிக்கொண்டே வந்துட்டு அனனியா சப்பீராள் அப்படியே அப்படி காட்டிட்டு அவங்க வஞ்சித்து வைத்து இறந்தார்கள் அல்லவா, அந்த சப்ஜெக்டை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி 500 உணவை நான் தவிர்த்து ஆண்டவரிடமிருந்து ஜெபித்து வல்லமை பெற்றுக்கொண்டு நான் ஜெபிக்கும்போது இந்த சபையில் எத்தனை பேர் சாவார்களோ இல்லை எத்தனை பேர் உயிரோடு இருப்பார்களோ என்று சொன்னார் பாருங்க. எனக்கு சரியான கோபம். நீ உயிராக இருப்பியா அப்படின்னு எடுத்து யோசித்துப்பார். ஏன்னா அவ்வளோ பொய். உன்னை ஆண்டவர் கிருபையோடு இவ்வளோ வச்சுன்னுக்கிட்டு பெரிய விஷயம். என்றைக்கு உன்னை ஆண்டவர் வந்து பவுல் சொல்கிற போகிற வாயில் அடிப்பார் என்பார், வாயில் அடிப்பார் தெரியாது. அவ்வளோ பொய், அவ்வளோ பொய். அப்போ எத்தனை பேர் சாவாங்களோ உயிரோடு இருப்பான்னு தெரியாதான். கொடுமையாக இல்லை இந்த இப்படிப்பட்ட பிரசங்கெல்லாம் உங்களுக்கு. அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கிக்கின்னு, அவங்ககிட்ட இருந்து காணிக்கை வாங்கிக்கின்னு, அவங்ககிட்ட இருந்து வேலையை வாங்கிக்கின்னு எத்தனை பேர் சாவாங்களோ எத்தனை. அப்போ அனனியா சப்பீராள் அந்த இடத்துல விழுந்து செத்தாங்கல்லவா, அவங்க பொய்யிலையும் வஞ்சகத்தினாலையும். அப்போ பேதுருக்கிட்ட இருந்த வல்லமை இவர்கிட்ட இருக்கிற மாதிரியும் 500 உணவை இவர் தவிர்த்து உபாசனத்தினால அப்படிப்பட்ட வல்லமை பேதுருக்கிட்ட அப்போஸ்தலர்கிட்ட இருந்த வல்லமையெல்லாம் இவர்கிட்ட ஆண்டவர் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரியும் இவர் பேசுகிறாரு. இப்போ மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் உபவாசத்தை விளம்பரம் பண்ணாதீங்கன்றாரு, ஜபத்தை விளம்பரம் பண்ணாதீங்கன்றாரு, தர்மம் செய்கிறத விளம்பரம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ, இதில் நல்லா ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துக்கிட்ட அவர் எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை சொல்லிவிட்டு எப்படி செய்யணுன்ட்டு சொல்கிறார். ஆனால் நம்ம ஆட்கள் இருக்கிறார்கள் அல்லவா, போதகருங்க, டாக்டருங்க, ப்ரொஃபட்டுங்க, இந்த பொய் தீர்க்கதரிசிங்க, பொய் போதகருங்கெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பல விசுவாசிங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா. எதை செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொன்னாரோ அதை தான் நாம் செய்வோம். தர்மம் மறைந்து செய்யுன்னு சொன்னால் அப்போ நம்ம வெளிப்படையாக செய்வோம். எனக்கு ஒரு கேள்வின்னு வச்சுங்களேன், சில டைமில் சிலர் இந்த கருத்தை கூட சொல்கிறாங்க. அதாவது வந்து பிரதர், நம்ம கொடுக்குறதுலாம் யூடியூப்பில் போட்டால் தான் மற்றவங்களுக்கும் தெரியும், நம்ம செய்யறது வந்து கணக்கு காட்டுற மாதிரியும் இருக்கும் அப்படின்றதுனால போடுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தயவுசெய்து மற்றவங்களுக்கு உதவி செய்கின்ற அந்த படங்களையும் போடாதீங்க. நீங்கள் உதவி செய்து உங்களை யார் நம்பி பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் கடவுளுக்கும் அவங்களுக்கும் உண்மையாக இருங்க. உங்களை நம்பாதவங்களும் விட்டுருங்க. அப்போ அவங்கள நம்ப வைக்கணும் என்பதற்காக படத்தை போட்டு, அப்படி வாங்குகிற நபருடைய படத்தையும் போட்டு, உங்களுக்கும் விளம்பரத்தை தேடி, உங்களுக்கும் புகழத்தை. இன்னும் ஒரு சிலரை நான் பார்த்துருக்குறேன். அதாவது எப்படின்னா, கோடிகளில் வாங்கிட்டு அப்படி கொஞ்சம் காட்டிட்டு அதை விளம்பரம் காட்டுறது, மீதி சுருட்டிக்கிறது, அரசியல்வாதிகளைப் போல. அப்போ பிரியமானவர்கள, இந்த கிரண் எசேக்கியேல் என்பவரை குறித்து தொடர்ச்சியாக அவருடைய பொய்களை உங்களுக்கு நான் காண்பித்து வருகிறேன். அப்போ இவர் 3 சைட்டு கேட்டாராம், 3 பிளாட்டு சைட்டுன்னு வச்சுக்கோமே, 10 சைட்டுக்கிற அந்த நபரை தேடியே வந்துட்டாராம். இப்போ ஆண்டவர் நமக்கு 3 சைட்டில் 10 சைட்டை கொடுக்க போகிறாரு. அபிரகாமுக்கு ஆண்டவர் எப்படி சீமானை வச்சாரோ அப்படி வைக்க போகிறாரு. 500 உணவை நான் தவிச்சிட்டேன், நான் ஜெபிக்க போகிறேன், என்கிட்ட இருக்கிற வல்லமையினால் எத்தனை பேர் சாவிங்களோ உயிரிழப்பீங்க தெரியாது. அதனால என்ன செய்யணும்? எட்டுன்னு வந்து கொட்டணும். உண்மையாக நீங்கள் எட்டுன்னு வந்து பணத்தை கொட்டணும், காணிக்கையை கொட்டணும், தசம்பாகத்தை கொட்டணும், நகையை கொட்டணும். நான் சைட்டை வாங்கணும், நானும் கழுத்தில் ஃபுல்லாக நகையை போட்டுக்கணும், பின்னால் எல்சிடியில் வச்சு பயங்கர டெக்கரேஷன் பண்ணி நானும் ஆடம்பரமான ட்ரெஸ்ஸை போட்டுக்குவோம், என் மனைவியும் ஆடம்பரமான ட்ரெஸ்ஸை போட்டுக்குவாங்க. நாங்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவோம், பொய்யை பேசினே இருப்போம். இதுக்கு தான் அந்த பிரசங்கம், அனைட்டிங் ஆஃப் சில்வர் அப்படின்ற பிரசங்க தலைப்பில் டன்னு நான் என்ன கேள்வி கேட்கணும், உனக்கு உங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணுங்க, டன்னு கணக்கில் வெள்ளி வந்துச்சுன்னு நீ ஏன் மக்கள்கிட்ட பணம் கேட்குற? வர வைக்க முடியுமா டன்னு கணக்கில் வெள்ளியை உன்னால்? பழைய ஏற்பாட்டினுடைய உபதேசத்தை கொண்டு வந்து புதிய ஏற்பாட்டோடு கனெக்ட் பண்ணுங்க, பிரச்சனையே இல்லை. ஆனால் தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலத்திலையும் சரி, அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்த காலத்திலையும் சரி, இவர்கள் முதலாவது பயங்கரமாக கொடுத்த உபதேசம் என்ன தெரியுமா? பொருளாசை குறித்து, பண ஆசையை குறித்து, அடுத்தது ஏமாற்றி வஞ்சித்து பணம் பறிப்பதை குறித்தெல்லாம் பயங்கரமாக எச்சரித்து அதனுடைய விளைவு, அந்த பாவத்தினுடைய வீரியத்தை குறித்து தெளிவாக பேசிக்கிறாங்க. ஆனால் பொருளாசையை மக்கள் மத்தியில் காண்பிச்சு நான் கேட்குறேன் அப்படின்னு பார்த்தா இவர்கிட்ட இருக்கிற வல்லமை டன்னு கணக்கில் வெள்ளியும் தங்கமும் வருமானால், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் சபையில் அத்தனை பேருக்கும் டன்னு வெள்ளி தங்க கணக்கில் டன்னு கணக்கில் எல்லாம் வந்து எல்லாரையும் பணக்காரங்க ஆக்கிடுங்க. இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபை மக்களையும் ஜெபம் பண்ணி அவங்கவுங்க வீட்லேயும் டன்னு வெள்ளி கணக்கில் தங்கம் வர்ற மாதிரி ஜெபம் பண்ணி பணக்கார ஆக்கி விட்ருங்களேன். கிறிஸ்தவர்கள் எல்லாம் கோடீஸ்வரர்களாக இருக்கட்டுமே. என்ன கொடுமையான ஒரு உபதேசம்! எப்படி இந்த உபதேசத்தெல்லாம் கேட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? எப்படி கேட்டு சகித்து கொண்டு ஆமே நல்ல. இதில் வேறு இங்கிலீஷ் வேறு. இன்றைக்கு என்ன ஒரு கொடுமைன்னா, இங்கிலீஷு பேசுனா கவுந்துடுறாங்க நிறையா விசுவாசிங்க. ஐயோ இங்கிலீஷ் பேசுகிறாரு, ஐயோ எபிரேய பாஷை பேசுகிறாரு, ஐயோ கிரேக்க பாஷை பேசுகிறாரு. பிரியமானவர்ல, இங்கிலீஷ் பேசினாலும் சரி, எபிரேய பேசினாலும் சரி, கிரேக்கம் பேசினாலும் சரி, பிசாசுக்கு எல்லா பாஷையும் தெரியும். பிசாசுக்கு எல்லா பாஷையும் தெரியும். அதுக்காக நான் பாஷையை குறைத்து பேசவில்லை.
இல்லை பாஷை பேசுகிற சில நல்ல போதகர்களும் உண்டு. ஆனால் பாஷை எதற்காக? கம்யூனிகேஷன், அவ்வளோதான். ஆனால் அந்த பாஷையில் ஒரு பெருமை வந்துருச்சு, நடு நடுவில் இங்கிலீஷ். ஏமேன் ஏமேன் ஹல்லேலூயா. எதற்கு ஏமேன்னு அந்த செய்தியை கேட்கும்போது நானும் என் மனைவியும் பேசிக்கினேன். ஐயோ எனக்கு கோபம் கோபமாக வருதுமா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஏன் அதை கேட்குறீங்க அப்படின்னாங்க. கேட்டால் தானே தெரியும் மக்களுக்கு எப்படி எச்சரிப்பு கொடுப்பது என்று. நடுவில் ஏமேன், பைபிளில் ஏமேன் எங்கே ஏமேன் இருக்குது? பைபிளில் இருக்குத்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எந்த இடத்துல ஆண்டவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொன்னார், எதற்காக சொன்னார்? ஆனால் இன்று எல்லாம் ஃபேஷனாக போயிடுச்சு. எனவே பிரியமானவர்களே, நான் ஒரு காரியத்தை சொல்லி இதோடு கூட நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ச்சியாக இவருடைய பொய் காரியங்களை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். எனவே இவர் சொன்ன ஒரு காரியம், யார் சாக போகிறாங்க, யார் உயிரோடு இருக்க போகிறாங்க, எவ்வளோ பெரிய இன்னும் பெரிய கடவுளுமே நினைச்சேன். ஒரு உயிரை எடுப்பதற்கும் ஒரு உயிரை கொடுப்பதற்கும் சுவாசத்தை கொடுப்பதற்கும் சுவாசத்தை எடுப்பதற்கும் கடவுளுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. இவர் என்னமோ கடவுள் மாதிரி 500 உணவை இவர் தவிர்த்த உடனே வல்லமை இறங்க போத்தான். பொய். 500 உணவை நீ தவிர்த்து நீ உபவாசம் செத்து போயிடுவ, செத்து போயிடுவ. உபவாசத்துக்கும் அர்த்தம் தெரில இன்றைக்கு நிறைய பேருக்கு, ஜபத்துக்கு அர்த்தம் தெரில, வல்லமைக்கு அர்த்தம் தெரில, தெரியாமல் பாவம் ஜனங்கள் மற்ற மதத்தினருடைய கோயிலுக்கு போய் பணங்களை கொட்டி, அதாவது நான் ஒரு செய்தியில் சொல்லியிருப்பேன், இன்றைக்கு நம்பர் 1 அப்படியே எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் வந்து கொள்ளடிக்கலான்னு சொன்னால் வாயிலே பொய் பேசி வாயிலே உருட்டி வாயிலே வஞ்சித்து கொள்ளடிக்கலான்னு சொன்னால் அது ஆன்மீகம்தான். எந்த மூலதனமும் தேவையே இல்லை. பாருங்கள், பெரிய பெரிய இப்படி பொய் உருட்டு ஃபால்ஸ் ப்ரொஃபட்லாம் வராங்களே, ஏதாவது மூலதனம் கையில் ஏதாவது கொண்டு வராங்களா? இல்லை. முழு நேர ஊழியர். என்ன முழு நேர ஊழியர்? எப்படி கொள்ளையடிப்பது, எப்படி மக்களை ஏமாற்றுவது, எப்படி வஞ்சிப்பது, எப்படிலாம் வசனத்தை திருத்தி எதை எது கூட ஜாயின் பண்ணி மக்களை அப்படியே வந்து பேசி அவர்களுடைய மூளையை செலவு பண்ணி அவர்களை அப்படியே மயக்கி எப்படிலாம், எந்த மூலதனம், வாய் போதும், சிந்தனை போதும், சில புக்கு, சில இங்கிலீஷ் பாஷை, சில இந்த பாஷை அந்த பாஷை, அப்படி சில மொழிகளை அப்படி கற்றுக்கொண்டு, சில ஈப்ரு மொழி இதெல்லாம் விளக்கத்தை அப்படி கற்றுக்கொண்டு அப்படி மாற்றிக்கிட்டு அப்படி போட்டுக்கிட்டு அப்படி ஸ்டைல் காட்டி, என்ன கொடுமை இது! ஆண்டவர் எப்படியாக எனக்காக உனக்காக ரத்தம் சிந்தி எப்படிலாம் காடு மலை நடந்து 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 பட்டணங்கள் கிராமங்கள் அவமான நிந்தை சுமந்து உயிரை கொடுத்து சம்பாதித்த அப்போஸ்தலர்கள்ட்ட கொடுத்த இந்த திருச்சபையை இப்படி நாசமாக்கி கொண்டிருக்கிறார்களே பலர். இதில் வர காணிக்க கொடுக்கலாம், தசமபாகம் கொடுக்கலாம், நாசமாக போவாங்கன்னு இதில் வர சாபம் வர விட்றாங்க பலர் மேடையில் இருந்துக்குன்னு மக்களை பார்த்து.
ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் விசுவாசிகளே, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வரம் எந்த ஒரு போதகர் கையிலிருந்தும் வராது. அது ஆண்டவர்கிட்டருந்து பரத்திலிருந்து நமக்கு ஈவாக தேவனே நேரடியாக கொடுக்கிறார். ஏமாறாதீங்க. போய் கையை வைங்க பாஸ்டர், இங்கே எங்கே தொடுங்க பாஸ்டர், போதகர் ஐயா எங்களை தொடுங்க ஐயா, வேணாம். இயேசு கிறிஸ்துக்கிட்ட போங்க, அவர்தான் நமக்கு எல்லாமே. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த பொய்யான பல உபதேசங்களை புரட்டி திரித்து மக்களை வஞ்சித்து சாபமுட்டு சாவீர்கள் என்று சொல்லி தங்களை பெரியாள் போல காண்பிக்கிற இந்த கிரண் எசேக்கியேல் மனம் திரும்பும்படியாக, மக்களை வஞ்சிக்காதபடி, மக்களும் ஏமாந்து போய்விடாதபடி, ஆண்டவரே, உலகம் முழுவதும் தமிழகத்திலும் உலகம் முழுவதும் பிரான்சிலும் இருக்கிற பல பொய் தீர்க்கதரிசிகள், பல பொய் போதகர்கள், பணத்தை மட்டுமே மையமாக வைத்து வேலை செய்கிற போதகர்களெல்லாம் மனம் திரும்பும்படியாக, கர்த்தரண்டை திரும்பும்படியாக, இவர்களை நம்பி விசுவாசிகள் மோசம் போகாதபடி நீ கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிகளும் வேதத்தை தொடர்ந்து வாசித்து கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக, உம்முடைய வாழ்க்கை சரித்திரத்தை புரிந்து கொள்ளும்படியாக, உமக்காக வாழும்படியாக கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.